Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி முட்டை கிரேவி. இந்த முட்டை கிரேவி செய்கிறது ரொம்பவே சுலபம் தான். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய சுவையில் நம்மளுக்கு இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நம்ம கட் பண்ணிட்டு செய்யலாம். அப்படி இல்லைன்னா முழு முட்டையாக போட்டு கூட செய்கிறதா இருந்தால் செய்யலாம். இப்போ அடுத்ததாக இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்காக மீடியம் சைஸில் இருக்கிற 2 பல்லாரியை சும்மா ரஃபாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். அது கூட ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தலைகள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலைகள், ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் புதினா தலைகளுடைய வாசனை உங்களுக்கு பிடிக்காதுன்னா அதை வேணால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறி வரவும் 2 பெரிய சைஸில் இருக்கிற பல்லாரியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக 2 கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கிடுவோம். அப்போ நம்மளுக்கு வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அந்த வெங்காயத்துலேயும் உப்பு பிடிச்சி சாப்பிடும் போதுல ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் வெங்காயத்தை எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால இதன் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிறதண்டிக்கும் அதை முழுமையாக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட நல்லா பழுத்த தக்காளி பழமாக 2 மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கிடலாம். இந்த தக்காளி பழத்தையும் நம்ம நல்லா மசிக்க வேக வைக்கணும். நல்லா அந்த கரண்டியை வச்சு அப்படியே நசுக்கி விட்டு நல்லா இதை மாதிரி குழைவாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம மசாலா பொருட்கள்லாம் இதில் சேர்த்துக்கிடலாம். மசாலா பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம மிளகு, பச்சை மிளகாய் ஒன்றெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால காரத்தை பொறுத்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றுறதுக்கு காரணம் இந்த மசாலாவெல்லாம் அந்த எண்ணெயில நல்லா வதக்கி விட்டோம் அப்படின்னா அதனுடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலா பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கிடலாம். நம்ம இது எல்லாத்தையுமே பச்சையாக தான் அரைச்சிருக்கிறோம். அதாவது கொத்தமல்லி தலைகள், புதினா தலைகள், வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் அப்படியே பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு 4-5 நிமிஷமாவது வதக்கும் போச்சுல இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பெர்ஃபெக்டாக நம்மளுக்கு வதங்கி வரும். இப்போ இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியினுடைய அளவு இவ்வளோதான் கிடையாது. உங்களுக்கு அந்த கிரேவி எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணுமோ அதை பொறுத்து தண்ணி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த கிரேவி நல்லா திக்காகிறதண்டிக்கு இதை நல்லா குக் பண்ணி எடுக்கணும். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம முட்டை தான் போட்டு யூஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. காளான் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா வேக வச்ச பயிர் வகைகள், பாசி பயிறு, கொண்டக்கடலை, அதை மாதிரி எதனாலும் நம்ம சேர்த்து பண்ணலாம். இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் கிரேவி நம்மளுக்கு திக்காகணும். அதனால ஒரு 3-4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா குக்காகி வந்திருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்குன்னு. இது அப்படியே கூட நம்ம சாப்பிடலாம். அதாவது சப்பாத்திக்கோ ஒயிட் ரைஸுக்கோ புலாவுக்கோ சாப்பிட்டாலே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூட நான் சொன்ன மாதிரி நீங்கள் காளானோ அப்படி இல்லைன்னா பயிர் வகைகளோ, நான் இன்னைக்கு முட்டை போட்டு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை போட்டு செஞ்சுக்கோங்க. இப்போ முட்டையை பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி முழுசாவும் நான் சேர்க்கலான்னு நான் இன்னைக்கு ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் கரு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம குப்பரை போட்டோம் அப்படின்னா மஞ்சள் கரு தனியாக வெள்ளைக்கரு தனியாக பிரிஞ்சிரும். அதனால் இதை மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலைகளை மேலாட்ட தூவிட்டு நீங்கள் அந்த கிரேவியை எடுத்து அந்த முட்டையில் வந்து நல்லா இதை மாதிரி மேலாட்ட ஊற்றி விட்டுக்கோங்க. அப்போ அந்த முட்டைக்குள்ளெல்லாம் அந்த கிரேவி போய் சாப்பிடும் போச்சுல உப்பு காரம் பிடிச்சி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை மாதிரி போட்டதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியிருக்கோம் பாருங்கள். வீட்டில் ஒரு முறை இதை மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அடுத்த முறையும் இதே மெத்தடில் செஞ்சு தாங்கன்னு கேட்பாங்க. எதுக்குன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க முடிய எல்லாரும் விரும்பி சாப்பிடத்தக்க வகையில் இருக்கும். அதுவும் சப்பாத்தி புலாவ் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த முட்டை கிரேவியை செஞ்சு பாருங்க.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.